அல்ப சண்டை அல்ப சண்டை தான். அதனால் வெங்கட்டுக்கும் வேதாவுக்கும் 3 நாளாய் பேச்சுவார்த்தை இல்லை. இருவருக்கும் ஒரு கார் தான் இருந்தது. அதனால் சேர்ந்தே ஆஃபீஸ்க்கு போனார்கள், திரும்பி வந்தார்கள். வேதா சமைத்ததை மேஜையில் வைப்பாள். இருவரும் ரோபோட் போல பேசாமல் சாப்பிடுவார்கள். வெங்கட் பாத்திரங்களை கழுவி வைப்பான். வேதா மசிவதா இல்லை. வெங்கட்டால் தாங்க முடியவில்லை. இன்றைக்கு எப்படியாவது சமாதானம் செய்து கொண்டு விட வேண்டும் என்ற முடிவில் இருந்தான். காலை உணவுக்கு மேஜையில் உப்புமா தயாராக இருந்தது. 2 தட்டுகள் போடப்பட்டிருந்தன. வேதா தன் கையிலிருந்த செய்தித்தாளை ஆர்வத்தோடு படித்து கொண்டிருந்தாள். வெங்கட் அவள் எதிரில் அமர்ந்து தொண்டையை கனைத்தான். அவள் கண்டு கொள்ளவில்லை. தனக்கு தேவையானதை போட்டுக்கொண்டு உப்புமா பாத்திரத்தை அவன் பக்கம் அலட்சியமாய் தள்ளினாள். வெங்கட் தைரியத்தை வரவழைத்து கொண்டு, வேதா குட் மார்னிங். நம்ம சண்டை பேத்தன்னு எனக்கு தோணுது. நீ என்ன நினைக்கிற என்றான். வேதா பதில் பேசாமல் உப்புமாவை தின்று கொண்டே பேப்பரை புரட்டினாள். Come on Veda, say something. நம்ம ஒரு ஏற்பாட்டுக்கு வருவோம், சரியா? என்ன ஏற்பாடு என்பது போல வேதா அவனை பார்த்து புருவத்தை உயர்த்தினாள். ஆஃபீஸில் வேலையில் ப்ரோக்ராமில் ஒரு பிரச்சனைனா நான் எப்படி தீர்க்கிறோம்? ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அனலைஸ் பண்ணுறது இல்லையா? அது போல் நான் பிரச்சனையை தீர்த்துப்போம். நான் பையிலேருந்து ஒரு சிறிய நோட்டை எடுத்தான். இதை பாரு, எல்லா நோட்டில் இருக்குது. மொத்தமாக என் பாயிண்ட்டுகளை எழுதி வச்சிருக்கேன். ஒவ்வொன்றா உணர்ச்சி வசப்படாமல் ஆராய்வோம், சரியா? அவள் பேப்பரை கீழே வைத்தாள். சரி பார்க்கலாம் என்று சொல்லி காஃபியை குடித்தாள். படிங்க. முதல் பாயிண்ட் என்ன? வெங்கட் நோட்டை ஒரு முறை பார்த்துவிட்டு சொன்னான். எங்க அப்பா அம்மா 2 தடவை திருப்பதி, ஒரு தடவை திருவண்ணாமலை, ஒரு தடவை ஹைதராபாத் தவிர வெளியூர்னு சுற்றுப்பயணம் எதுவும் போனதில்லை. இங்கே வந்தால் மனசு அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். இதுக்கு என்ன சொல்கிற? எங்கள் அப்பா அம்மா திருப்பதி கூட போனதில்லை.
திருவல்லிக்கேணியிலே வாழ்கிறாங்க. இங்கே வர்றது அவங்களுக்கு ரொம்ப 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 பிடிக்கும். அடுத்த பாயிண்ட் என்ன? அவன் முதல் பாயிண்டை பென்சிலால் அடித்தான். எங்கள் அப்பாவுக்கு ஆஸ்துமா, டயபெட்ஸ் இருக்குது. அம்மாவுக்கு ஆர்த்தரைட்டிஸ். இங்கே அழைச்சிட்டு வந்தால் வைத்தியம் பண்ணனா நம்ம இன்சூரன்ஸ் அவங்கள கவர் பண்ணாது. அதுக்குன்னு அதிகமாக செலவு பண்ணி இன்சூரன்ஸ் வாங்கணும். இங்கே வைத்திய செலவு எக்கச்சக்கமாக இருக்கும். நாம் 2 பேரும் ஆஃபீஸ் வேலையில் பிஸியாக இருக்கோம். டாக்டர் ஆஸ்பத்திரின்னு அலைய முடியாது. இருக்கிறது ஒரே ஒரு காரு தான்.
அவங்க ஊர்லேயே வைத்தியம் பார்த்துட்டு இருக்கிறது தான் சரி. வேணும்னா கொஞ்சம் பணம் அனுப்பலாம். என்ன அப்பா அம்மா இப்போ சத்யா நல்லபடியாக ஆரோக்கியமாகவே இருக்கிறாங்க. அவங்க இங்கே வர்றது பிரச்சனை இருக்காது. Next point. Venkat இரண்டாவது பாயிண்டை அடித்தான். எங்கள் அம்மா இங்கே வந்தால் நமக்கு சமைச்சு போடுவாங்க. உனக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். வேலையிலிருந்த வந்த உடனே கடையில் வாங்கின காஞ்ச ரொட்டியை திங்காமல் நல்ல சமையலாக சாப்பிட்லாம்.
உங்கள் அம்மாவுக்கு சமைக்கத்தானே சரி, ஆனால் அவங்க எனக்கு மாமியார், நான் தான் அவங்களுக்கு சமைச்சு போடணுன்னு எதிர்பார்ப்பாங்க. என்னால் முடியாதுன்னு சொல்ல முடியாது. ஆஃபீஸில் வேலை நீட்டி முறுக்கிது. காஞ்ச ரொட்டி இல்லாமல் நானே முழு நேரம் விருந்து சமையலை மாட்டிக்க தயார். ஆனால் வேலையை விட்டுடணும். விட்டுடவா சொல்லுங்க. வேதாவின் சம்பளம் கணிசமானது. பதவி உயர்வு, போனஸ் வரவும் வாய்ப்புண்டு. வெங்கட்டின் வேலை சற்று ஆட்டத்தில் இருந்தது. ப்ராஜெக்ட் முடிஞ்சால் தொடர்வது சந்தேகம். ஆஃபர் டவுன் now என்று பேசிக்கொள்கிறார்கள். அவன் கை தன்னிச்சையாக மூணாவது பாயிண்டை அடித்தது. வேற ஏதாச்சும் உண்டா? நான் ஆண் பிள்ளை, நீ பெண். நான் கணவன், நீ மனைவி. அதனால நான் சொல்வதை கேட்டு நீ கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும் என்று அவன் எழுதியிருந்த நாலாவது பாயிண்டை படிக்க பயமாக இருந்தது. தர்ம அடி விழுவதோடு எங்கே படிக்க போய் சண்டை பெரிய யுத்தமாகிட்டா? எனவே துணிந்து நோட்டை மூடி பையில் வைத்துவிட்டு சொன்னான். இல்லை வேதா, வேற ஒன்றும் இல்லை. இப்போ நான் சொல்கிறத கேளுங்க. எனக்கு எழுதி வச்சு பேச தேவையில்லை. எங்கள் அப்பா அம்மா இங்கே வந்தால் எனக்கு உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். எனக்கு சரியாக சமைக்க நேரம் இல்லை. கடையில் வாங்குகிற காஞ்ச ரொட்டியோட எனக்கு தெரிஞ்சு சிம்பிளாக பண்ணி போடுறேன். எங்கள் அம்மா அருமையாக சமைப்பாங்க, சமையலை கவனிச்சுப்பாங்க. நான் ஒன்றும் செய்ய வேண்டிய தேவையே இல்லை. மாப்பிள்ளைன்னு ஆசையாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணி போடுவாங்க. எங்கள் அப்பா சும்மாவே இருக்க மாட்டார். ஏதாச்சும் வேலையை செய்வார், ரூமை வேக்யூம் பண்ணுவார், காரை வாஷ் பண்ணி கொடுப்பார், பேங்க், தபால் ஆஃபீஸ், மார்க்கெட்டு நடந்தே போய் எல்லாம் பார்த்துப்பார், துணிமணியை துவைச்சு இஸ்திரி போட்டு கொடுப்பார். இப்போ வராளே வாரத்துக்கு ஒரு தடவை வேலைக்காரி, மாதம் $150 வாங்கிட்டு அவளை நிறுத்திடலாம். காசும் மிச்சம். நாம் தற்காலிகமாக இச் விசாவில் வந்திருக்கிறோம். சம்பாதிக்க காசை முடிஞ்ச வர சேர்க்கிறது தான் புத்திசாலித்தனம். இதை போய் டாக்டர் ஆஸ்பத்திரியும் விட்டுடக்கூடாது. என் தம்பி நியூயார்க்கில் ஸ்டூடெண்ட்டாக இருக்கான். எங்கள் அப்பா அம்மா டிக்கெட் வாங்க அவனும் கொஞ்சம் கொடுத்தாலும் கொடுப்பான். நமக்கு செலவு குறைவு. முதல்ல எங்கள் மனுஷா வந்துட்டு போகட்டும், அப்புறமா க்ரீன் கார்டு வாங்கி வீடு வாசலோட நாம் செட்டில் ஆயிட்டா உங்கள் அப்பா அம்மா வந்துட்டு போகட்டும். நான் சொல்கிறது புரியுதா? உங்கள் அப்பா அம்மா ஊரில் பெரிய தனி வீட்டில் ஆளு படையோட வசதியாக இருக்காங்க. எங்கள் அப்பா அம்மா ஊரில் அண்ணன் அண்ணியோட சின்ன ஃப்ளாட்டில் இருக்காங்க. இங்கே வந்து கொஞ்ச நாள் வசதியாக இருக்கட்டுமே. சம்மதமா? வெங்கட் சம்மதம் என்று தலையசைத்தான். காலில் விழல இறைஞ்சு சொல்லுங்க. Yes or no? Yes yes, உன் இஷ்டப்படியே. உன் அப்பா அம்மா முதல்ல வரட்டும். வரச்ச அடையார் ஆனந்தபவனில் ஸ்வீட் வாங்கிட்டு வர சொல்லு. அப்படியே துவரம் பருப்பு, பைத்தம் பருப்பு, உளுந்த பருப்பும் வாங்கிட்டு வர சொல்லு. இங்கே பருப்பு விலை கண்ணா பின்னான்னு ஏறி இருக்கு. சொல்கிறேன். உப்பு, புளி, மிளகா, ஊறுகாய், வடம், வத்தம் எல்லாம் கூட வரும். உங்கள் அல்பத்தனம் உங்களை விட்டு போகாதே. பார்த்தீங்களா? இதெல்லாம் யோசிச்சுதான் எங்கள் அப்பா அம்மா முதல்ல இங்கே வரட்டுன்னு 3 நாள் முன்னாடியே சொன்னேன். புரிஞ்சுக்காம அப்பா கத்து கத்துன்னு கத்தி சண்டை போட்டீங்க.
இதை புரிஞ்சுக்க 3 நாள் ஆயிருக்கு. ஒரு நோட்டில் எழுதி டிஸ்கஷன் வேற, பாயிண்டாக பாயிண்ட்டு சரியா அனலைஸ் பண்ணியாச்சு. இதுக்கு போய் எதுக்கு கோவிச்சுக்கிற என்றவாறு எழுந்து அவளை சமாதானம் செய்ய முயன்றான். அவள் அவன் பிடியில் சிக்காமல் இருந்து, சீக்கிரம் சாப்பிட்டு முடிங்க, ஆஃபீஸ்க்கு நேரமாச்சு, எல்லாம் சாயங்காலமாய் வச்சுக்கலாம் என்று அவன் கன்னத்தை செல்லமாலை தட்டிவிட்டு உடை மாற்றி உள்ளே போனாள். எது எப்படியோ தன் கட்சி தோற்றாலும் சண்டை சுமூகமாக தீர்ந்த மகிழ்ச்சி உப்மாவை வாயில் அடைத்து கொண்டான். அடுத்த 2 வாரத்தில் 6 மாத விசிட்டர் விசா வாங்கி வேதாவின் பெற்றோர் வந்துவிட்டார்கள். வரும் வழியில் நியூயார்க்கில் 2 நாள் புள்ளையிடம் தங்கிவிட்டு வந்தார்கள். அவர்களுக்கு அமெரிக்க வாழ்க்கை பிடித்திருந்தது. சூப்பர் மார்க்கெட்டுக்கு போய் ஜாமான் வாங்கி வருவது, K Mart, Walmart, JC Penney mall என்று கடைகளை பார்வையிடுவதில் பொழுது சுலபமாய் போனது. மாமியாரின் கவனிப்பில் வெங்கட் சற்று பெருத்தே போனான். மாமனார் மாமியாருக்கு மிஞ்சி போன சாப்பாடை ஃப்ரிட்ஜில் வைத்து மறுநாள் சுட வைத்து உண்ணும் பழக்கம் பிடிக்கவில்லை. அதனால் தேவையான உணவை தினம் தினம் புதுசாக சமைத்தார்கள். வார இறுதியில் பஜ்ஜி, போண்டா, பக்கோடா, முறுக்கு, வடை என்று மாமியார் அசத்த ஹோட்டலுக்கு போகும் வழக்கமே அறவே நின்றது. வெங்கட்டின் மாமனார் காரை கழுவி கொடுத்தார். வாக்யூம் கிளீனரை பயன்படுத்தி கம்பளங்களை சுத்தம் செய்தார். கடைக்கு நடந்தே போய் ஜாமான்களை வாங்கி வந்தார். கம்ப்யூட்டரில் சில ஃபைல்களை டைப் பண்ணி கொடுத்தார். பழைய செய்தித்தாள்களை கட்டுக்கட்டாக குப்பையில் எறிவது அவருக்கு வருத்தமாகவே இருந்தது. தொலைக்காட்சியில் அமெரிக்க அரசியல் பரபரப்பு இல்லாமல் இருந்தது. அவருக்கு வியப்பாக இருந்தது. கால்பந்து, பேஸ்கெட் பால், பேஸ்பால் அவருக்கு பிடிக்கவில்லை. மாமனார் மாமியாருக்கு பாவ மன்னிப்பு, திருவிளையாடல் என்று மலிவான பழைய வீடியோ படங்களை வாடகைக்கு எடுத்து வந்தான் வெங்கட். ஒரு மாதம் கழித்து வெங்கட்டின் நண்பர் ஒருவர் தன் பெண்ணை பிறந்த நாளுக்கு எல்லோரையும் சாப்பிட அழைத்திருந்தார். வெங்கட்டிடம் குறிப்பாக, உங்க மாமனார் மாமியாரையும் அழைச்சிட்டு வாங்க, அவங்க வயசுல இன்னும் சில பேர் இருக்காங்க, பார்த்து பேச வசதியாக இருக்குன்னு சொல்லியிருந்தார். ஆனால் 20 மைல் காரில் போக வேண்டியிருந்தது. ஒரு சாப்பாட்டுக்கு இவ்வளோ தூரம் போகணுமா என்று மாமனாருக்கு சலிப்பு. விருந்து நன்றாக நடந்தது. உணவு, கேக், ஐஸ்கிரீம் எல்லாம் அவர்களுக்கு பிடித்தது. காரில் வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது வெங்கட்டின் மாமியார் கலங்கிய கண்களோடு விசும்பலுடன் தன் கணவரிடம், கேட்டிங்களா செய்திய, தாமரை கோமால இருக்கலாம் என்றார். அவர் திடுக்கிட்டு, ஐயோ அப்படியா, என்னாச்சா, நன்னா தானே இருந்தா, நாம கிளம்புறச்சு என்றார். தலையில கோயில் மணி அழுந்து விழுந்துட்டாம். அடப்பாவுமே, அது வெண்கலம் கனமாயிருக்கும், மண்டை உடைஞ்சிருமே. அதோட இல்லை, பொண்டாட்டி பேச்சு மூச்சு இல்லாமல் கிடக்கா. அவ புருஷன் ஜிஜே கடங்காரன், இரண்டாம் கல்யாணம் பண்ணிக்க போறானா. யாரு தெரியுமா? தாமரையோட உயிர் சிநேகிதி செல்வியே. தாமரையோட அப்பாவும் இதுக்கு ஆதரவு இருக்காராம். அடி செருப்பால பொண்டாட்டி மயங்கி கிடக்குறா, இவனுக்கு கல்யாணம் ஒரு கேடா? மாமனார் சொன்னாலும் மாப்பிள்ளைக்கு அறிவு எங்கே போச்சு? காரை ஓட்டி கொடுத்த வெங்கட் திடுக்கிட்டான். என்ன மாமா, யாருக்கு என்னாச்சு? வேதா அம்மா கிட்ட கேளு என்றான். வேதா முன் சீட்டிலிருந்து திரும்பி, யாருமா உனக்கு தெரிஞ்சவங்களா, யார் சொன்ன செய்தி என்று வினவினாள். பார்ட்டிக்கு சன் டிவியிலிருந்து வந்திருந்த கோமல மாமி சொன்னா. ஆமா, இந்த ஊர்ல சன் டிவி வராதாமே, ஏன் நம்ம வீட்டில் மட்டும் வரல? ஆண்டனா எடுக்காதா? அப்பாவே கூரை மேலே ஏறி உசரமாக கட்ட சொல்லவா? அவர்கள் பேசிக்கொண்டிருந்த விஷயம் சன் டிவியில் வரும் செல்வி மெகா தொடர் பற்றி என்பது வேதாவுக்கு ஒரு வழியாய் புரிந்தது. கேபிள் போட செலவாகும், எங்களுக்கு பார்க்க நேரம் இல்லைம்மா, அதனால் போட்டால் நாங்கள் பார்க்க மாட்டோமா, நாளைக்கு போட ஏற்பாடு பண்ணு. அது வந்து வெங்கட் பேசுமுன்
வேதா வெட்டினாள். Leave it to me Venkat, I will handle it. 2 நாளில் சன் டிவி வந்துவிட்டது. ராத்திரி அவசியம் பார்க்கணும் என்று மாமனார் மகிழ 9 மணிக்கு புது தொடராம் என்றாள் மாமியார். அவர்களுக்கு சன் டிவியால் பொழுது போனது. மெகா தொடர்களோடு மட்டுமல்லாமல் பகலில் உலக தொலைக்காட்சியிலே முதன்முறையாக ஒளிபரப்பப்பட்ட பழைய தமிழ் படங்களை பார்த்து மகிழ்ந்தார்கள். கோவை முனியம்மாவின் நாற்றி வந்த நிகழ்ச்சியில் கிடைத்த செய்முறையை வைத்து மாமியார் டிஃபன் பண்ணி போட்டதோடு அகத்திக்கீரை வடை சுட்டு வச்ச மாப்பிள, ஆசையோடு தின்னுங்க மாப்பிள, பௌத்த வேதனைகள் போயிடும் மாப்பிள, வக்கனாய் தின்னுங்க மாப்பிள என்று பாட்டு கூட பாடி அசத்தினாள். அடுத்து வந்த நாட்களில் சில மாற்றங்கள் நிகழ்ந்தன. திங்கள் நகைச்சுவை, செவ்வாய் காதல், புதன் காவியம், வியாழன் அதிரடி, வெள்ளி ஆக்ஷன் என தினமும் படங்கள் தொடர்கள் பார்த்ததில் வீட்டில் மாமியாருக்கு சமைக்க நேரம் இல்லாமல் போய்விட்டதால் உணவு ஐட்டங்களை ரசம் அப்பளம் மட்டும் என்று எளிமையாயின. பரிமாறும்போது தொடர்கள் பார்க்க முடியாமல் போனதால் சமைத்ததை மேஜையில் வைத்துவிட்டு மாமியாரும் மாமனாரும் டிவியில் ஆழ்ந்தார்கள். அவர்களுடன் விளம்பர இடைவெளியில் மட்டுமே பேச சுருக்கமாக பேச முடிந்தது. ஒரு வாரம் கழித்து மூன் டிவியில் இந்திய சுதந்திர தினத்தை முன்னிட்டு மார்டின் மார்க்கையா தலைமையில் பண்டிகை விருந்துக்கு உகந்தது ஆமை வடையா உளுந்து வடையா என்ற தலைப்பில் பட்டிமன்றம் நடக்க இருப்பது அறிவிக்கப்பட்டது. எங்க ஆட்டுக்களை இவ்வளோ மெதுவாக சுத்துறீங்கன்னு பொண்டாட்டி கேட்டுச்சு. ஆமா வடைக்கில மாவு அரைக்கிறேன், அதான் மெதுவாக சுத்துறேன்னு சொன்னேன் என்று ஒரு பட்டிமன்ற நட்சத்திர பேச்சாளர் சொல்வதை பட்டிமன்ற பார்வையாளர்கள் ரசித்து கை தட்டுவது போல ஒரு துண்டு பதிவும் கூடுதலாக காட்டினார்கள். வெங்கட்டுக்கு பட்டிமன்றங்களில் ஒரு விசை ஈடுபாடு உண்டு. அது ஆனால் பட்டிமன்றம் நடக்கவிருக்கும் தினம் அவனுக்கு வேலை நாள். மாமா பட்டிமன்றம் பார்க்கணுன்னு ஆசை எனக்கு, படம் வராட்டி பரவாயில்ல, சவுண்டு கேட்டால் போதும், ஏன் டேப் ரெக்கார்டில் பதிவு செஞ்சிட முடியுமா என்று மாமனாரிடம் கேட்டான். அவரும் சம்மதித்தார். அன்று மாலை வேதாவும் வெங்கட்டுக்கும் வந்த பிறகு, வேதா நானும் உங்கள் அம்மாவும் நாளைக்கு அவசரமாக நியூயார்க் போகணும் என்றார். அதுக்குள்ளையா? வந்து 6 வாரம் ஆகுதுல, உங்களுக்கு விசா 6 மாதம் இருக்கே, மெதுவாக போகலாமே என்றாள் வேதா. இங்கே இருக்க கசக்கிறதா? ஆனால் இப்போ முக்கியமாக ஒரு வேலை இருக்குது. இந்தியாவில் என் சிநேகிதர் ஒருத்தரோட பொண்ணு நியூ ஜெர்சியில் இருக்காளாம். உன் தம்பிக்கு கல்யாணம் பண்ணலாம் திட்டம். உன் தம்பியை கேட்டா இப்போ வேணாம் அப்போ வேணான்னு சொல்லுவா. நேரில் போயிட்டா சமாளிக்கிற ஸ்லோபம், அவசியம் போயாகணும், ஒரு வாரத்தில் வந்துடுங்க என்று சொல்லி ஆறாமானதோடு அவர்களை நியூயார்க்கு அனுப்பினார்கள். அடுத்த வாரம் அவர்கள் இந்தியா போய்விட்டதாக செய்தி வந்தது. ஊருக்கு போய் போட்டு என்னம்மா சொல்லாம கொள்ளாம போயிட்டீங்க என்று கேட்டால், இல்லம்மா சில விவகாரங்கள் இங்கே கவனிக்க வேண்டியிருக்கு, அதையெல்லாம் முடிச்சுட்டு மெதுவாக அங்கே வரோம். எவ்வளோ நன்னா இருந்தது அமெரிக்கா, மாப்பிள்ளை சௌக்கியமா
இல்லைம்மா இப்போ வேணாம், அப்புறமா நானாக கூப்பிட்டு பேசிக்கிறேன். அம்மா பிஸியாக இருக்கா, பெருசாக ஒன்றும் இல்லைம்மா, டிவி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ என்ன சொன்னா? உனக்கு மூளையே இல்லைனா? ஐயோ வேதா, இல்லைம்மா நான் உன்னை சொல்லலை, தப்பாக நினச்சிக்காத. இங்கே டிவியில் இப்போ ஓடிக்கிட்டு இருக்க தொடரில் நடிகை சொன்ன வசனம் எனக்கு சரியாக காதில் விழல. அம்மா கிட்ட அவள் என்ன சொன்னான்னு அந்த வசனத்தை கேட்டேன். ஃபோனை வச்சிடவா? தொடர் முடிஞ்சதுக்கப்புறம் நிதானமாக பேசலாமே. வேதா வெங்கட் வாழ்க்கையில் சில மாற்றங்கள் ஏற்பட்டன. பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று சன் டிவி இணைப்பை நீக்கிவிட்டார்கள். கடை ரொட்டி கூடுதலாக வாங்கி வைத்து கொண்டார்கள். இயல்பு வாழ்க்கை தொடங்கியது. வேதாவின் பெற்றோர் இருந்தபோது கிடைத்த வசதிகள் இப்போது இல்லாமல் போனது கஷ்டமாக இருந்தது. வெங்கட் தன் பெற்றோரை இங்கு வர அழைத்த போது அவர்கள் வர மறுத்துவிட்டார்கள். அன்று விடுமுறை நாள். டிவியை துடைத்து கொண்டிருந்த வெங்கட் கண்ணில் டேப் ரெக்கார்ட் பட்டது. ஆகா, பட்டிமன்றம் ரெக்கார்ட் பண்ண சொல்லியிருந்தேன் மாமா கிட்ட, கேட்க மறந்தாச்சே, வா வேதா கேட்கலாம் என்று அதற்கு மின் இணைப்பு கொடுத்தான். சிறிது கொரக்கொர சத்தம் அதிலிருந்த ஒரு உரையாடல் அவன் காதில் கேட்டது. மாமியாரும் மாமனாரும் பேசினது அவர்களுக்கு தெரியாமலேயே பதிவாகி இருந்தது. அதில் ரூமு வேக்யூம் பண்ணியாச்சா, குப்பையை சரியான தொட்டியில் போட்டாச்சா, பேப்பர் குப்பை கருப்பு குடையில், கண்ணாடி பிளாஸ்டிக் நீல குடையில, இலத்தலை பச்சை குடையில, தரையை மெழுகு போட்டு துடைக்கணும் சொல்லிட்டு போனா. அவள் பேண்ட்டை வாஷிங் மிஷினில் ஜென்டில் சைக்கிளாக போடணுமா, எல்லாம் பண்ணியாச்சு. காரையும் கக்கசையும் கழுவுறதுக்கா நான் அமெரிக்கா வந்தேன்? ஒரு ஆளை போட்டு தொலைக்க மாட்டாங்களோ? ரெண்டு பேரும் விழுந்து விழுந்து காசு பண்ணுறாங்க இல்லையா? நல்ல வேளை இந்த ஊரில் வீட்டில் எருமை மாடு வச்சுக்கிறது இல்லை, இருந்தால் அதை மேய்ச்சி குளிப்பாட்டி தீனி வைக்கிறதும் எனக்கு வேலையாயிடும். என் ஸ்கூட்டரையே ஆஃபீஸ் பியூனை விட்டு சுத்தம் பண்ண சொல்வேன். இங்கே நான் பண்ண வேண்டியிருக்கு எல்லா வேலையும். ஒரு ஆட்டோ பஸ்ஸு ஒன்றும் இல்லை. எங்கே போனாலும் லொங்கு லொங்குன்னு நட, காலை ஒடிஞ்சு போகுது. வயசானனும் ஒரு கருணை வேண்டா. இவங்களுக்கு வேலை செய்யவா நான் ரிட்டையர்ட் ஆனேன்? ஆமாம், பெண்ணே நம்மளை மதிக்கலை. ஒரு பேச்சு கூட ஒரு நாள் நான் சமைக்கிறேமான்னு சொல்ல மாட்டேங்கிறா. பண்ணி போட்டால் சட்டமாக உட்காந்து சப்பு கொட்டி திங்கிறா. படிக்கிற நாள்லே சமையலறை பக்கம் வரமாட்டா ராணி. இப்போ ரொம்ப மோசமாக இருக்குது. ஒரு துரும்ப கூட எடுத்து போடுறதில்ல. மெட்ராஸ்லையாவது மருமக சமைப்பா. உப்பு உரப்பு கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் பொங்கி கொட்டிடுவா. கூட மாட நான் ஏதாவது செஞ்சால் போகிறோம். அப்புறம் டிவி பார்த்துட்டு கதையெல்லாம் பேசுவோம். இங்கே நாம் கேட்டு சண்டை போட்டுனா 3 டிவி வந்தது. இங்கே மாப்பிள்ளைக்கு வாய்க்கு தினுசு தினுசாக வேண்டியிருக்கு. சீடை முறுக்கு தீன் குழன்னு பண்ணி மாலையில் மிஷின் அரைக்கிற மாதிரி ஒரே நாளே திண்டு ஒழிச்சிடுறார். ஆமாம், தீனி பண்டாரமாக இருக்கான் மாப்பிள்ளை. ஆமாம், வடையா உளுந்த வடையா பற்றி மன்றம் கேட்குமா? வெக்க கேடு இன்ஜினியர் இவன். நம்ம டக்குன்னு கிளம்பிடணும் இங்கேருந்து. என்ன சொல்கிற? ஆமாம், ஜூஸும் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு வீட்டில் அடைஞ்சு கிடக்க வேண்டியிருக்கு. ஃபஸ்ட்டு கிளாஸ் ஜெயில் போல் இருக்குது. பொண்ணு மாப்பிள்ளையும் காசு கொடுத்து அழைச்சி வந்திருக்காங்க.
நம்ம இப்போ போக விடுவாங்களா? விசா முடிய ஏகப்பட்ட காலம் இருக்குது. இங்கே 3 1 தான் வருது. மற்ற டிவி நிகழ்ச்சியெல்லாம் எவ்வளோ மிஸ் பண்ணுறேன். கல்கி என்னாச்சுன்னு தெரில. ஜனனியில் பானுக்கு வயிற்று வலி என்னாச்சுன்னு தெரில. இங்கே அதெல்லாம் வராதாமே. நம்மக்கிட்ட ரிட்டன் டிக்கெட் இருக்குது. நியூயார்க்கில் புள்ளைக்கிட்ட போகிறதா சாக்கு சொல்லிட்டு அங்கேருந்து பிளேன் ஏறி ஊருக்கு போயிடலாம். நம்ம சம்மந்திக்கு தான் அமெரிக்காவுக்கு முதல்ல வரலேன்னு பெரிய குறை. அவர்கிட்டையும் போட உடனே சொல்லிடணும் இங்கே நிலைமை எப்படி இருக்குன்னு. பட்டிமன்றத்தை ரெக்கார்ட் பண்ண சொல்லியிருக்கிறார் மாப்பிள்ளை. இந்த சனியை பிடிச்ச ரெக்கார்டில் ஏகப்பட்ட பட்டன் இருக்குது. எந்த பட்டனை அமைக்கி தொலைக்கிறேன்னு விவரத்தை சரியாக கேட்டு வச்சுக்க மறந்துட்டேன். கிளக் கொர்.
இப்போ தான் என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் ஒவ்வொரு தடவை வீடியோ போடும்போதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.